இனமென பிரிந்தது போதும் ஆடிக்குண்டம் திருவிழாவில் அன்னதானம் வழங்கிய இஸ்லாமியர்கள் நெகிழ்ச்சி சம்பவம். மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள தேக்கம்பட்டி வனபத்ரகாளியம்மன் கோவிலில் ஆடிக்குண்டம் திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதில் கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குண்டம் இறங்கி அம்மனை வழிபட்டு அருளாசி பெற்று சென்றனர். இந்நிலையில் குண்டம் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு திமுக சிறுபான்மையினர் அணி சார்பில் மாவட்ட அமைப்பாளர் உசேன் தலைமையில் துணை அமைப்பாளர்கள் ஜாகிர் உசேன், அயு, பிரான்சிஸ், மைக்கேல், சங்கர் உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் சுமார் 2000 பேருக்கு அன்னதானம் வழங்கி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, தலைமை செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram, ஒன்றிய பொறுப்பாளர்கள் SMT Kalyanasundaram, Pradeep, Surendran உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பொறுப்பாளர்கள் வந்துருங்கப்பா. அவர் எடுத்து வைங்க, ட்ரம் இன்னொன்னு எடுத்து வைங்க, மாவட்டத்தோடு எடுத்து வைங்க. ரெடியா இருக்கு, அவர் எடுத்து பண்ணிட்டாரு. அளவளவா அளவளவா கொடுத்தாலும் 1000 பேருக்கு கொடுக்கலாம். பிரசாதம் மாதிரி.
சமயபுர சந்தையிலிருந்து சத்தியத்தை காப்பவளே என் சந்ததியை காத்திடம்மா என்று.
ஆமா, லைன்ல நிக்கிறவங்க போயிட்டே இருங்க, நிக்காதீங்க. ஏமா போங்கம்மா, வருவாங்கம்மா, போங்க, முன்னாடி போங்கம்மா, வருவாங்க.
சாமி சாமி,
போங்க தம்பி, மெதுவா வாங்க, போங்க, போயிட்டே இருங்க, மெதுவா வாங்கம்மா, ஒவ்வொருத்தரா அவசரப்படாம வாங்க.
மலர்களை எடுத்து மாலையிட்டு சமயபுர சந்தையிலிருந்து சத்தியத்தை காப்பவளே என் சந்ததியை காத்திடம்மா என்று.
ஆமா, லைன்ல நிக்கிறவங்க போயிட்டே இருங்க, நிக்காதீங்க. ஏமா போங்கம்மா, வருவாங்கம்மா, போங்க, முன்னாடி போங்கம்மா, வருவாங்க.
சாமி சாமி,
போங்க தம்பி, மெதுவா வாங்க, போங்க, போயிட்டே இருங்க, மெதுவா வாங்கம்மா, ஒவ்வொருத்தரா அவசரப்படாம வாங்க.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வேணாம்.
பொறுப்பாளர்கள் வந்துருங்கப்பா.
இன்னொரு ட்ரம் கொண்டு வர சொல்லுங்க. அவர் எடுத்து வைங்க. ட்ரம் இன்னொன்னு எடுத்து வைங்க. மாவட்டத்தோட எடுத்து வைங்க. ரெடியா இருக்கு. அவர் எடுத்து பண்ணிட்டாரு. அளவளவா அளவளவா கொடுத்தாலும் 1000 பேருக்கு கொடுக்கலாம். ஆமாண்ணா. பிரசாதம் மாதிரி.